Good morning. இந்த வீடியோ வந்து டிரைவர்ஸ் ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஒர்க் பண்ணுறாங்களே அவங்களுக்கு. நம்ம இப்போ ஒரு பார்க்கிங் ஏரியா வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம், ஒரு கிரவுண்டை. அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் சிட்டிக்குள்ளே தான் அங்கங்கே பார்க் பண்ணுற மாதிரி இருக்குது. பார்க் பண்ணுற எல்லா வண்டியும் எங்கே இருக்கும்னா இந்த சைடு நிற்கக்கூடாது, ஓகேவா? எல்லா வண்டியுமே இந்த சைடு தான் நீங்கள் லைனாக பார்க் பண்ணி. இப்போ இந்த வேகனார்லாம் நிற்கிறது பார்த்தீங்களா, அந்த வேகனார் அந்த ஷிஃப்ட்லாம் நிற்கிது இல்லையா? ஸோ இந்த சைடு பார்க் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இந்த சைடு பார்க் பண்ணீங்க அப்படின்னா தண்ணி லாரியெல்லாம் வந்துச்சுன்னா உரசி விட்டு போயிடும், அது நம்மளுக்கு பிரச்சனை. இப்போது நம்மளோட வண்டி 1 2 3 4 5 5 வண்டி இங்கே நின்றுருக்கு. அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி சைடில் போட்டுருங்க. அதேமாதிரி இந்த கடை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கடை ஒட்டியெல்லாம் போடக்கூடாது. இந்த கடை ஞாபகம் வச்சுக்கோங்க, இது அந்த சேலம் செட் பைட் கடை. இந்த சைட்லேருந்து தான் நீங்கள் பார்க்கிங் வந்து போடணும், ஓகேங்களா? இந்த சைட்லேருந்து பார்க்கிங் போட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. நீங்கள் அங்கேயே போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து ப்ராப்ளம் ஆகிடும். பத்தாததுக்கு அந்த காரோட விண்டோ வந்து க்ளோஸ் பண்ணாமல் போயிருக்கீங்க. ஸோ அந்த காரோட விண்டோலாம் கரெக்டாக க்ளோஸ் பண்ணிவிடுங்க. நைட் அந்த அங்கே வந்து எப்போவுமே இந்த வண்டி நிற்கக்கூடாது. அந்த சைடு ஃபுல்லாக அந்த பேர் பார்த்துக்கோங்க, சைத்தன்யா. அந்த சைடு வந்து காரே நிப்பாட்டக்கூடாது. இந்த சைடு பார்க் பண்ணுங்கள். கடையை ஒட்டி, ரொம்ப கடையை ஒட்டியெல்லாம் போடக்கூடாது. இந்த பார்க்கிங் ஓகே தான். இதில் வந்து விண்டோ க்ளோஸ் பண்ணாமல் போயிருக்காரு. ஸோ இந்த மாதிரிலாம் எதுவும் ஆகாமல் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அதே மாதிரி டோர் லாக் பண்ணியிருக்கா, சரி டோர் லாக் பண்ணியிருக்காரு. கார் பார்க்கிங் இங்கே கொஞ்சம் பெரிய பிரச்சனை, நீங்கள் அதனால் அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்துட்டு இப்போது 4 வண்டி இங்கே நிற்கக்கூடாது, எப்போவுமே எல்லா வண்டியும் ரன்னிங்லேயே இருக்கணும். இதுவும் நம்ம வண்டி தான். இது விஷ்ணுபுரம் பார்க் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி ஓரமாக ஃபுல்லாக ஓரமாக இந்த இங்கே இருக்க பாருங்கள், இங்கே லைனாக அந்த செவத்தோட்டியே ஓரமாக போட்டிங்க அப்படின்னா ப்ராப்ளம் இல்லை. இந்த லொக்கேஷன் டிரைவர்ஸுக்கு தெரியும், அதனால் நான் சொல்கிறேன். 4 வண்டி வந்து இப்போ நின்று, எப்போவுமே வந்து 4 வண்டி வந்து ஒரே டைம்லாம் நிற்கக்கூடாது. நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா அதை மாற்றும் போது கரெக்டாக அந்த குரூப் ஒன்று க்ரியேட் பண்ணுறேன், அந்த குரூப்பில் வந்துட்டு அப்டேட் பண்ணிடுங்க, நான் வண்டி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிடுங்க. அதேமாதிரி அடுத்த வண்டி ஓட்ட போகிறவங்களும் ரெடியாக ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி எனக்கு இன்னும் 1 ஹவரில் வண்டி வேணும் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா வண்டி நம்மக்கிட்ட எல்லா வண்டியும் கரெக்டாக இருக்குது. நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா அடுத்த ஆள் வரும்போது எனக்கு டைம் டேபிள் வச்சு ஈஸியாக உங்களுக்கு வந்து வண்டியை ஷேர் பண்ணி விட முடியும். ஸோ இந்த ப்ராசஸ்லாம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து ஒரு வண்டி கூட நிற்கக்கூடாது, ரன்னிங்லேயே இருக்கணும். அப்புறம் இன்னொரு மேட்டர்னா, இப்போது நான் வந்து ஸ்டார்டிங் ஜாயின் பண்ணேன் இல்லையா, நான் ஒரு டிரைவிங் கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணும்போது என்னாச்சுன்னா, நான் சம்பாரித்து ஃபுல்லாக அவங்களுக்கு வாடகை மட்டும்தான் கட்டிகிட்டு இருந்தேன், ஓகேவா? வாடகை மட்டுமே கட்டுற மாதிரி ஆச்சு. நான் அந்தளவுக்கு உங்களுக்கு ரெண்ட்டு போடுறதில்ல, அந்தளவுக்கு ப்ரெஷர் பண்ணுறதில்ல. ஃப்ரீயாக தான் எல்லாருமே இருக்கீங்க, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ ஏர்னிங்ஸ் வந்து டெய்லி ஒரு 3000 மினிமம் பண்ணிவிடுங்க. எல்லாருமே பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஒரு 2-3 பேர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் ஏர்னிங்ஸ் வந்து 3000 இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கும் ப்ராஃபிட், எனக்கும் ப்ராஃபிட். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கார் எடுத்தாலே எனக்கு ரெண்ட் கொடுத்துருவீங்க. ஸோ எனக்கு ப்ராஃபிட் தான், என் சைடில் என் பிஸ்னஸ் நல்லபடியாக போயிட்டுருக்கும். ஆனால் இப்போ நம்பி வந்து நீங்கள் ஏர்னிங்ஸ் கம்மியாக பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகும் இல்லையா? ஸோ வந்து அந்த 3000 டார்கெட்டை முடிச்சிடலாம். அது வந்து 10 ஹவர்ஸ் கரெக்டாக ஒர்க் பண்ணாலே அந்த 3000 ஈஸியாக முடிஞ்சிடும். அப்படி பண்ணிங்கன்னா தான் ரெண்ட் கம்மியாகும், உங்கள் கையில் வீட்டுக்கு ஒரு 2000 அந்த மாதிரி டெய்லி எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ அதெல்லாம் இருக்குது. நீங்கள் சம்பாரித்து எனக்கு கொடுக்குறக்காக பெங்களூர் வரல, நீங்கள் சம்பாரித்து உங்களோட ஏர்னிங்ஸ் முக்கியம். எனக்கு நீங்கள் இல்லாட்டி இன்னொரு ஆள் வச்சு நான் ஓட்டி மேனேஜ் பண்ணிப்பேன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் எனக்கு ரெண்ட் மட்டுமே கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அது வந்து கண்டிப்பாக நான் ஒரு கம்பெனியில் ஏமாறும் போது எனக்கு மனசு சொல்லிகிட்டே இருக்கும், என்னடா நம்ம உழைச்சி இவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்ருக்கோம், நம்மளுக்கு கையில் ஒன்றுமே நிற்கல அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். ஸோ வந்து இப்போ வரைக்கும் எல்லாருமே கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, அந்த ஹார்ட் ஒர்க் போட்டு ஓட்டுற மாதிரி பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறேன். வந்துட்டு ஒரு 2 பசங்க இருக்காங்க. அவங்க வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ அவங்க நானே வந்து வீட்டுக்கு போக சொல்லிட்டேன். டெய்லி வந்து ஒரு 2000 கூட்டிகிட்டு வருவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஜி எனக்கு வந்து ஒரு நாளைக்கு 500 ரூபா கையில் இருந்தால் போதும். அவங்க சின்ன பசங்க, 500 கையில் இருந்தால் போதும் ஜி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ 500க்காகலாம் நம்மக்கிட்ட வேலைக்கு சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஓகே, எனக்கு ரெண்ட் கொடுத்துருவாங்க, எல்லாம் ஓகே. ஆனால் 500 ரூபாய்க்காக நம்ம கிட்ட வேலைக்கு சேர்றதெல்லாம் செட் ஆகாது. மினிமம் ஒரு 2000 ஒரு நாளைக்கு வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் பெங்களூர் வந்து நம்ம கிட்ட ஒர்க் பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணாதான் நம்ம இப்போ இவ்வளோ பெருசாக பண்ணிட்டு இருக்கோம். நான் மற்ற கம்பெனி மாதிரி இருக்கணும்னு விரும்பலை. எனக்கு வந்து கரெக்டாக எல்லாருக்குமே ப்ராஃபிட் இருக்கணும், டிரைவர்ஸ்க்கும் ப்ராஃபிட் இருக்கணும், ஓனர் எனக்கும் ப்ராஃபிட் இருக்கணும். ஸோ அந்த கான்செப்ட் தான் நம்மளுது. 2000 ரூபா யாருக்கு டெய்லி வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து ஜாயின் பண்ணி பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும். 500 ரூபா போதும் எனக்கு, மாதத்துக்கு 25,000 போதும் அப்படிலாம் இருந்தால் அது வந்து அந்த மாதிரி வேலை வேணும்னா உங்களுக்கு டெய்லி 500 ரூபா போதும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் வேறு கம்பெனியில் உங்களை சேர்த்து விடுறேன். அதுக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்குறேன். என் கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ண முடியாது. என் கம்பெனியில் ஒர்க் பண்ணணும்னா அந்த 2000 பர் டே எனக்கு ஏர்னிங்ஸ் வேணும். நிறைய பிரச்சனை இருக்கிறவன் தான் என் அவனுக்கு யார் யாருக்கெல்லாம் லைஃப்பில் ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்கோ அதுக்குண்டான சொல்யூஷன் தான் வந்து நம்ம இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிகிட்டு இருக்கோம். ப்ராப்ளமே வந்து எனக்கு மாதமே 15,000 ரூபா அப்படின்னா நான் உங்களை வேறு கம்பெனியில் சேர்த்து விட்றேன். நீங்கள் எலக்ட்ரிக் கார் கூட ஓட்டலாம். எலக்ட்ரிக் கார் ஓட்டிங்கன்னா மாதம் ஒரு 20 ரூபா கிடைக்கும். அந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு ரெஃபர் பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? இது அப்புறம் நேற்று வந்த ஒரு 3 பேரோட ஃபோன் என்னால் எடுக்க முடியல. இப்போது கையில் ஒரு சின்ன அடிபட்டுருச்சு. அதுக்கு வந்து மெடிசன் போட்டிருந்தேன், அதனால நான் தூங்கிட்டேன். ஒரு 2 நாளாக தூங்கலை. நேற்று மெடிசன் போட்டங்காட்டிக்கு எனக்கு ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆனது தெரில. அதுக்கப்புறம் இப்போ யார் கால் பண்ணாங்கன்னு கால் பேக் பண்ண முடியல. நிறைய கால்ஸ் வந்தங்காட்டிக்கு. நீங்கள் வந்துட்டு இப்போது 2-3 பேர் வெளியே பிஜியில் ஸ்டே பண்ணியிருக்கீங்க. நீங்கள் அது வந்துட்டு எனக்கு ஃபோன் அடிங்க, அந்த பிஜியோட அமௌண்ட் நான் உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணுறேன். ஏன்னா வந்த அன்றைக்கே வந்துட்டு என்னை நம்பி வந்து இது என் சைடில் தான் மிஸ்டேக். நீங்கள் என்ன நம்பி வந்தீங்க, நான் ஃபோன் எடுக்கல, நீங்கள் வெளியே ஸ்டே பண்ணீங்க அப்படின்னா அது என்னோட மிஸ்டேக் தான். ஸோ வந்து எனக்கு ஃபோன் அடிங்க, நீங்கள் பிஜியில் ஸ்டே பண்ணும்போது நான் உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துட்றேன். எந்திரிச்சோன்னே எனக்கு கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய்.